திருத்துறைப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒன்றிய பெருந்தலைவர் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பதவியில் இருந்த பொழுது 6 மாத காலமாக ஊராட்சி ஒன்றிய மாதாந்திர கூட்டம் முழுமையாக நடைபெறவில்லை எனவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இ-டெண்டர் முறைப்படி ஏலம் விடப்பட்டு சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேலைகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாகவும் கூறுகின்றனர். இதனை கண்டித்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அதற்கான விவரங்களை கேட்டறிந்த பொழுது முழுமையான தகவல் வழங்கவில்லை. ஆகையால் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீயை நேரில் சந்தித்து முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கோபால் ராமன், சுரேஷ், பாலாஜி, மேரி உள்ளிட்ட ஒன்றிய குழு உறுப்பினர்கள் 6 மாத காலமாக 59 நாட்களுக்குள் ஒன்றிய குழு கூட்டம் நடத்த வேண்டும். 6 மாத காலம் நடத்தாமல் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்ட ஒன்றிய குழு தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த 6 மாத காலங்களில் நடைபெற்ற வேலைக்கான தகவல்களை வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை வழங்கினர்.